பிரச்சனை வருது, சரி அதுலயே மூழ்காம டக்குன்னு புற விஷயத்துக்கு வந்து கவனத்தை கொண்டு போயிடுறோம். அப்ப அது ஜம்ப் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
இல்லை, அது ஒரு உதாரணத்தோட சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாதிரி சந்தர்ப்பத்தில் நீங்கள் அகத்துலேருந்து புறத்துக்கு போயிடுறீங்களா?
ஒரு வருத்தம் இருக்குது, ஆனா நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
அந்த வருத்தம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம அந்த புற விஷயத்திலே கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு ஒரு தூண்டுதல்ல நம்ம இந்த இதை படிக்கிறது மூலம் அந்த தூண்டுதல்ல செய்யறோம். அது ஒரு சரியான அணுகுமுறையா அப்படின்னு
இல்லை, அகத்தை பொறுத்தளவில் அங்கே பெர்மனெண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. அது இன்பமும்னாலும் சரி, துன்பம் இருந்தாலும் சரி, துயரம்னாலும் சரி, எதுவோ ஒன்று வந்து போயிட்டே இருக்குது.
வந்து ரொம்ப அதிகமான தாக்கம்
இப்போ அது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு வந்து புறத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையினுடைய விளைவாக தான் ஒரு நிழல் அங்கே உள்ள ஓடிட்டு இருக்கு. புறத்தில் ஏற்படக்கூடிய நிழல் தான். உள்ளே ஏதாவது வந்தாலுமே கூட அது புறத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு நிழல் தான்.
நேற்று நடந்த
அப்போ ஏதோ ஒரு அந்த நிழல் உள்ளே ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாலே புறத்தில் ஏதோ ஒன்று இருக்குன்ட்டு அர்த்தம். அதனுடைய நிழலாக அங்கே உள்ள ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அங்கே எங்கேயோ ஒரு உங்களை அறியாமலே வேறு எதையோ ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய எங்கேயோ ஃபோக்கஸ் ஆகிறதுனால அது சம்மந்தப்பட்ட ரியாக்ஷன் உள்ளே ஓடிட்டு இருக்கு. நீங்கள் ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து முழுக்க வேறு ஏதாவது வேறு இதுலேயோ இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதை மீட் பண்ணுறீங்களோ அந்த நிழல் தான் உள்ளே வரும். நீங்கள் இப்போ வேறு ஏதோ ஒன்று தேவையில்லாத ஒன்று வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து உள்ளே வர்றதெல்லாம் நிழல் தானே, அது ஒரிஜினல் கிடையாது. வெளியே உள்ளது தான் ஒரிஜினல். ஒரிஜினலில் வந்து நீங்கள் எதை பார்க்குறீங்களோ எதை செய்கிறீங்களோ அதுலேயே உங்கள் கவனம் இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட ரியாக்ஷன் தான் வரும். நீங்கள் இல்லை உங்களுக்கு வேறு ஏதோ ஒன்றுக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணுற இந்த பிரச்சனை வரக்கூடிய ஒரு ரியாக்ஷனை சம்மந்தப்பட்ட ஒரு எதையோ ஒன்று நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ அங்கே உங்களுடைய பார்வை எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த நிழல் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்வையை மாற்றுங்க, நிழலை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதுங்க. இது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் பார்வையை பார்க்க வேண்டிய இடத்த மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. தேவை இருந்தால் பாருங்கள், தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நீங்கள் இப்போ தேவையில்லாத பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிழல் விழுந்துட்டு தான் இருக்கும் அது.
ஏற்கனவே நடந்த சம்பவம் டக்குன்னு மனசை பாதி இவர் இந்த மாதிரி திட்டிட்டாருன்ற ஒரு இது வந்து உள்ளுக்குள்ள இந்த நேரத்துல நேத்து நடந்ததா கூட இருக்கலாம்.
ம்
அது நம்ம அப்படி பண்ணிருந்தா அவர் திட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு உள்ளுக்கு
இல்லை, அதையுமே கூட நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் வந்தது விட்டு பழையபடி நீங்கள் மனசளவில் நீங்களாக கான்சியஸாக ஒன்று எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் அது மேலே சவாரி பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்களா புறத்துலேயே நீங்கள் ஒன்று எடுத்துடுற மாதிரி எடுத்துடுறீங்க. அது நீங்கள் கான்சியஸாக எதை ஒன்று பண்ணி நீங்கள் சவாரி பண்ணும்போது அதுவுமே ஒரு புற அம்சம் ஆயிடுது.
கொஞ்சம்.
அப்போ நீங்களாக வந்து ஒன்றும் எடுத்துக்கிடுறீங்க. உங்களை அறியாமல் வர்றது நேச்சுரலாக வந்துடுது. பிறகு நீங்களாக வந்து ஒன்றை பிடிச்சிக்கிடுறீங்க. அப்போ அதுவாக என்ன ஒன்றாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் அது பாட்டு போயிடும். அது அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மையிலே எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க.
ஐயா, இது சம்பந்தமா ஒரு கேள்விங்க ஐயா.
ம்
ஹலோ.
ஆ கேட்குது, நீங்கள் சொல்கிற கேட்குதுமா? கேட்குது.
சரிங்கய்யா.
ம்
இப்ப வந்து புறச்சூழ்நிலை இல்லாத டைம்ல மனசுல மெமரியில இருந்தும் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இது பிரவாகமா விடும்போது
ம்
ஒரு சில எண்ணங்களோட intensity குறைஞ்சு ரொம்ப ஈஸி ஃப்ளோவாவே இருக்குது.
ம். சரி.
பட் இது எங்கேயாவது வந்து இப்ப சப்போஸ் அது ஒரு லாங் டேர்ம்ல வந்து இப்ப புறச்சூழ்நிலையே இல்லை, நான் என் வீட்டுக்குள்ள என் ரூம்ல இருக்கிறேன், மெமரியில விஷயங்கள் இருந்தா கூட அதோட பாதிப்புங்கிறது இப்ப சுத்தமா கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் அங்க வந்து புறச்சூழ்நிலையை தவிர மனதா தூண்டப்படுற மெமரி இருக்காதுங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா எப்படி?
ம். இல்லை, எப்படியுமே மனசுங்கிறது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனிங்கில் இருந்துட்டு தானே இருக்கும். அது அது ஃபங்க்ஷனிங்கில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு thought இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த தாட்டில் நம்ம வந்து நேச்சுரலாக விட்டுட்டு போயிட வேண்டியதான். அதில் வந்து நம்ம சவாரி பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியதுதான். நீங்கள் சவாரி பண்ணினீங்கன்னு சொன்னால் அது ஒரு புற அம்சமாக எடுத்துக்கிடுறீங்க. அது வெறும் தாட்டாக இருந்துன்னு சொன்னால் அக அம்சமாகவே இருந்துருது. அது அது வந்து மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கு.
எப்படியும் டெய்லி நம்ம புலன்களை யூஸ் பண்ணி வெளி உலகத்தை பார்க்கும்போது அது ரெக்கார்ட் ஆகி அது பிளே ஆயிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்படிதான்.
ஆமாம். அது போக நீங்கள் வெளியே பார்க்காமலே நீங்கள் ரூம்லேயே தான் இருக்கிறீங்க. சும்மாவே ஒரு வேலையுமே இல்லாமல் உட்காந்தாலுமே மைண்டு ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணிட்டு தானே இருக்கும்.
ம்
அப்போ ஃபங்க்ஷன் பண்ணும் பொழுது அது எதையாவது காட்டிகிட்டு இருக்கோம்.
ம்
நாம் அதில் ஏறி சவாரி பண்ணோம்னு சொன்னால் நாம் எதையோ செலக்ட் பண்ணிட்டோன்னு அர்த்தம். நீங்கள் சவாரி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் எதையுமே செலக்ட் பண்ணாதபடி அதுவாக இருக்கும்.
ம்
சரிங்க சார். ஒரு அந்த நேரத்துல நம்ம கவனத்தை
சரி, அப்போ
கொஞ்சம் ஒரு செகண்ட் முத்துலட்சுமா ஒரு ஒரு வெயிட், கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த அனுபவத்துல சவாரி பண்ணல, அந்த நேரத்துல நம்ம கவனத்தை எங்க கொண்டு போகலாம்?
ம்.
இல்ல அதை பார்க்கலாமா? அந்த அனுபவத்தையே பார்க்கலாமா? இல்ல அந்த கவனத்தை ஏதாவது நம்மளுக்கு ஒரு கவனம் இருக்கு இல்லைங்களா, அதை எப்படி பண்ணலாம்?
ம்.
இல்ல அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டோம் நம்ம அப்படின்றத புரிஞ்சிக்கலாமா?
இல்லை, இப்போ இதில் வந்து அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எதையாவது பார்க்கலான்னு சொன்னாலே நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறீங்க. அது எப்படி வேணாலும் இருந்தால் அது இந்த இயற்கையாக எடுத்துட வேண்டியது. அங்கே வந்து நீங்கள் நீட்டே அங்கே ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து அது என்னன்னு சொன்னால் மொத்தத்தில் வந்து அதான் சொல்கிறோம்னா, ஒரு கனவு ஓடிட்டு இருக்கும்போது கனவுல நீங்கள் ஒரு கேரக்டராக உள்ளே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கனவு காண்றீங்க, கனவுல நான் நிட்டு இருக்கீங்க, நீங்கள் இருக்கீங்க, நிறைய நபர்கள்லாம் இருக்கிறீங்க. அந்த கனவுல ஒரு கேரக்டராக நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ அந்த கனவுல வரக்கூடிய நான் வந்து அந்த கனவை மாற்றி அமைக்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் நாம் வந்து நம்முடைய தாட்டினுடைய பேட்டர்ன்ஸு இதுகள் எல்லாத்தையும் மாற்றுறதுங்கிறது இந்த தாட்டில் வரக்கூடிய நான் வந்து தாட்டையே மாற்றி அமைக்கிறதுங்கிற மாதிரி அது சாத்தியமே இல்லை. அது அதனால் அது அதோட அதுவாக போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த தாட்டு எங்கெங்கே போகுதோ அதே மாதிரி இந்த நானும் சேர்ந்தே அதோட போயிடும். அது
நான் போகுது, நம்ம கவனம் அந்த நான்ல போகாம கவனம் ஏதாவது எதை நோக்கியாவது.
இல்லை, அதுவும் அதுவும் அது அதை செய்கிறதெல்லாம் யாருன்னு சொன்னால் அந்த நான் தானே செய்யும். அந்த கனவுல உள்ள நான் தான் அந்த பொறுப்பு எடுத்துக்கிடும்.
ரைட்.
அதனால் அங்கே உங்களுக்கு எந்த பொறுப்புமே எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த கனவோட கனவாக நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கவனத்தை எங்கே வைக்கிறது, இங்கே வைக்கவா அங்கே வைக்கவாங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு வேலையுமே கிடையாது. இது நீங்கள் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்த அளவில் மட்டும் நீங்கள் அந்த ஒரு பொசிஷன் எடுத்துக்கிடுங்க.
புறச்செயல்களை பொறுத்தளவில் நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்னுட்டு போயிடாதுங்க. அங்கே வந்து நீங்கள் ஒரு ஸ்டாண்டை எடுத்துக்கிடுங்க, நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, செலக்ட் பண்ணதை செய்யுங்க. அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் கனவுல உள்ள ஒரு கேரக்டராக மாறிடுங்க, அவ்வளோ.
இப்போ நான் ஒரு சில டைம்ல இப்போ தூங்கும் போது கூட, தூங்க போறோம் அப்படின்னும் போது கூட நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி நீ உங்களுடைய வழிமுறைப்படி அகத்துல போற விஷயத்த அப்படியே சரி அது போகட்டும் அப்படின்ட்டு நான் தூங்கணும் அப்படின்ட்டு படுப்போம்.
ம் ம்
அந்த புற விஷயத்துல இப்ப என்ன செய்யறோம் அதுலதான் கவனத்தை கொண்டு போறோம். அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா போயிடுது. அது ஒரு விஷயம். ஆனா அந்த மாதிரி நம்ம தூங்கணும்னு ஒண்ணு நினைக்கும் போது கூட தூக்கம் வராது இல்ல.
அதான் அது முயற்சி பண்ணி பண்ண முடியாது.
அதுதான் அது தூக்கத்துக்கு ஓகே, புற விஷயத்துக்கு ஓகே, ஆனா தூக்கத்துக்கு அதை பண்ண முடியல.
அதான் தூக்கங்கிறது முழுக்க அகம் சம்மந்தப்பட்டது தானே.
அது அந்த நேரத்துல என்ன பண்ணலாம்னு ஒரு திகைப்பு தான் வருது.
சரி, இங்கே நீங்கள் என்னதும் பண்ண வேண்டாம், அவ்வளோதான்.
அதுக்காக அவ்வளவுதான்.
உங்கள் எல்லா வேலையும் ஸ்டாப் பண்ணிட வேண்டிய அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது கூட ஒரு வேலை கிடையாது, அவ்வளோதான். அங்கே ஒரு வேலையுமே இல்லாமல் இருந்த வேண்டியதான்.
இப்போ இவங்களே அந்த பிரவாகமா விடுன்னு ஒரு செயல் கொடுக்குற மாதிரி ஆயிடுது.
எந்த
அது எப்படி
அதான் நீங்கள் அதான் அது வந்து செயல்ங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் சும்மா இருன்னுட்டு சொல்கிறத சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற கேள்வி வந்துற மாதிரி ஆயிடக்கூடாது.
அதை எப்படி அது அந்த லைட்டா மைனூட்டா எப்படி நம்ம ஒதுங்குறதுன்னு எனக்கு
இல்லை, அதான் நீங்கள் எதையுமே செலக்ட் பண்ணாமல் இருக்கிறதா சும்மா இருக்கிறது.
ஒதுங்குறது
இப்போ நீங்கள் வந்து தூக்கம் வேணுங்கிறத செலக்ட் பண்ணுறதே தப்பு. அது எது இருந்தாலும் ஓகே, தூக்கம் வந்தாலும் ஓகே, தூக்கம் வரலனாலும் ஓகேங்கிறது தான் நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது.
தப்பு.
நீங்கள் எந்த பாயிண்ட்டையுமே செலக்ட் பண்ணக்கூடாது, பாயிண்ட்லெஸ்ஸாக ஆயிடுறீங்க, அவ்வளோதான்.
செலக்ட் பண்ணக்கூடாது.
பாயிண்ட்லெஸ்ஸாக ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அது நேச்சுரலாக இயற்கைங்கிற மாதிரி ஆயிடும். நீங்கள் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது செயற்கை ஆயிடுது.
நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்னு டக்குன்னு நினைப்பு அந்த நான் வந்து கொஞ்சம் வேலை செய்யுது. சரி, அதுவும்
சரி, அதான் சரி, அதாவது எது அதுவுமே கூட இயற்கைன்னுட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க.
அவ்வளவுதான். அப்படியே
உங்களை அறியாம நீங்கள் எதையாவது ஒன்று நடச்சு எதாவது ஒன்று பண்ணுனீங்கன்னு சொன்னால் அதுவும் உங்களை மீறி நடக்குன்னுட்டு எடுத்துகிட்டு போயிட வேண்டியது, அவ்வளோதான்.
புற விஷயத்துல கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் கம்மி பண்ணிக்கணுமா, பணம் சம்பாதிக்கிறது, சில ஆசை அதிகமான ஆசைப்படுறது, இதெல்லாம் குறைக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அது இருந்தாதான் இதுல நல்லா செயல்பட முடியும். அக விஷயத்துல ஒரு நல்ல எண்ணம்லாம் வரும், இல்ல கெட்ட எண்ணமும் வந்தாலும் நம்ம அது போக்குல வரலாம். அதிகமா அந்த புற விஷயத்தை வந்து குறைக்கணும்ன்ற மாதிரி ஒரு
இல்லை, அது கிடையாது. இப்போ நம்ம கான்செப்டில் நீங்கள் அதிகமாக ஏர்ன் பண்ணுங்கன்னு தான் நாம் அட்வைஸ் பண்ணுறோம்.
ஆனா அது சாத்தியமா அப்படின்னு அட்வைஸ் பண்றீங்க, ஓகே, சாத்தியமான்னு தெரியல.
எது? ஆமாம், சாத்தியங்கிறது நீங்கள் நினைக்கிறத பொறுத்து இருக்கு, முயற்சி பண்ணுறத பொறுத்து இருக்கு.
இல்ல நீங்க இன்னொன்னு அதிகமா ஆசைப்படாம கொஞ்சம் குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இதுல கொஞ்சம் நாட்டம் வரும்னு பாக்குறேன். அந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்து வந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல அதாவது என்ன, இல்லை அதாவது
சொல்லிடுங்க.
ஏன்னா ரொம்ப அதிக ஆசையினாலேயே நம்ம
You will be more happy.
இல்லை என்னன்னு சொல்லுங்கன்னா, நீங்கள் இன்னும் உங்களை நீங்களே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்கள் இப்படி இருந்தால் நான் இப்படி நல்லா இருந்துக்கிட்டு இருப்பேன், இது இப்படி இருக்கனால நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி உங்களை நீங்களே ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உங்களை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களை நீங்கள் விட்டு கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். உங்களை நீங்கள் எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி வந்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் செயல் மட்டும்தான் இருக்குது. செயலுமே கூட என்ன சொன்னால் முதல்ல ஆசைங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்கள் வந்து ஒரு பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கிக் பண்ணுறீங்க, அதுக்காக கடைசி வரைக்கும் கிக் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் ஆசைங்கிறது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செயலில் ஈடுபடும் பொழுது தியானத்தோட தான் போயிடுறீங்க. அப்புறம் நீங்கள் வேறு அந்த செயல் வேற இல்லைங்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. எல்லாருமே இப்போ நிறைய வசதி உள்ளவங்க ரொம்ப இதாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அதுக்கு மேலே அவங்களுக்கு அவங்க ஒன்றும் பெரிய இதுக்கு மேலே வசதி ஆகணும்னு எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் செய்கிற செயலே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து தியானத்தோட லிங்க் ஆயிரும். நீங்கள் வேற அந்த செயல் வேற இல்லைன்னு சொல்லி லிங்க் ஆயிர வேண்டியதுதான். ஒரு நம்ம ஒரு ஒரு ஸ்டார்டிங் மாதிரி ஒரு கிக் ஸ்டார்டர் மாதிரி தான் நீங்கள் அந்த ஒரு ஆசைப்படுறதுங்கிறது கூட எதையோ ஒன்று பண்ணுறது ஒரு கோலை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு கோலுமே இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு செயலே முடங்கி போயிடும். அதனால் நீங்கள் ஒரு கோலை வந்து நல்ல கோலாகவே வச்சுக்கிடுங்க.
ஆனா அந்த கோல் முடிஞ்சோன்னு அடுத்த கட்டம் வருது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகணுன்ற ஒரு ஆசை வருது. அதை தான் நான்
இல்லை, நீங்கள் கோல் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுதே ஒரு நல்ல ஒரு பெரிய கோலாகவே வச்சுக்கிடலாமே.
அவ்வளவுதான்.
நீங்கள் வந்து நீங்கள் சின்ன கோலா வச்ச உடனே தான் முடிச்சுட்டு அடுத்த என்ன
அதுதாங்க வாழ்க்கையை அதிகமா செலவு பண்ண மாதிரி ஆயிடுது. அது பெரிய கோல் அடையிற வரைக்கும் நம்ம உழைக்கணும், சம்பாதிக்கணும்.
இல்லை, நீங்கள் அதாவது அதுக்காக நீங்கள் ரொம்ப இது பண்ண டார்ச்சர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களை நீங்கள் டார்ச்சர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. கோலை ஃபிக்ஸ் பண்ண பிறகு அது செயல் வந்து அதுவே உங்களை கூட்டிகிட்டு போயிடும். அவ்வளோதான். உங்களை அதுவே கொஞ்சம் நேச்சுரலாகவே உங்களை இழுத்துட்டு போகிற மாதிரி போயிடும். நீங்கள் அதுக்காக நம்ம இப்போ உதாரணமாக நீங்கள் இங்கேருந்து பெங்களூர் போகணுன்னு நினைக்கிறீங்க, காரை டிரைவ் பண்ணுறீங்க. டிரைவ் பண்ணி நீங்கள் பெங்களூர் போகணுங்கும் போது நீங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணோன்னு பெங்களூர்லாம் வராது. அது இன்னும் எத்தனையோ மணி நேரம் கழித்து தான் வரும். அது இப்போ வந்து என்னங்கன்னா டிராஃபிக் அங்கே எல்லாமே இருக்குது, ஜாம் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சும்மா வெறுமனே சும்மா காரை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வருவோம்னுட்டு போனீங்கன்னா டிராஃபிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உடனே you turn போட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. பெங்களூர் போகணுன்னு முடிவு பண்ணால் தான் நீங்கள் டிராஃபிக்கு கிளியர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க. இப்போ வெயிட்டிங் எல்லாம் கூட தேவைப்படும். ஒரு டைவர்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். எல்லாத்துக்குமே என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கோல் தான் உங்களை அந்த இடத்துக்கு உங்களை ஒரு லைனில் கொண்டு வருது. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கோல் உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஃபிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கேருந்து பக்கத்து ஊருக்கு போகிறது மட்டுமே கோலாக வச்சுக்கிடக்கூடாது. கொஞ்சம் லாங்காக வச்சா தான் கூட கொஞ்சம் நேரம் பிரயாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரும்.
இது வந்து புறத்துல சொல்றீங்கன்னா
புறத்தில் தான், அகத்தில் தான் உங்களை காலி பண்ண சொல்லுவாங்க.
கோலே இல்லை.
அகத்தில் வந்து.